பெரும் இயக்குனர், அவங்கள பற்றி நிறையா அவங்களே சொல்லிட்டு இருக்காங்க. நிறையா பேர் பெரிய இயக்குநர்கள், பிரம்மாண்ட இயக்குநர்கள் நிறைய பேர் பண்ணுறாங்க.
ம்.
அப்படிங்கும் போது இதெல்லாம் வந்து யாருடைய தலையில் போய் விடியுதுன்னா ஒரு தயாரிப்பாளர்.
ம்.
இந்த சூழ்நிலையை உறிஞ்சி பாலிவுட்டில் அமீர் கான் மட்டும் கிடையாது, பல நடிகர்கள் இந்த ஸ்கீமுக்கு வந்திருக்காங்க.
ம்.
ஷேரிங் பேசிஸில் வந்திருக்காங்க. அதாவது நான் படத்தில் சம்பளம் இல்லைன்னு சொல்லலை, ஒரு அட்வான்ஸ் வாங்கிடுவாங்க, படத்தில் நடிப்பாங்க, படம் முடிஞ்சு பிஸ்னஸ் ஆன பிறகு அவங்களுடைய சம்பளம் அதில் ஏதாவது ஒரு லாபத்தில் ஒரு பங்கு அந்த மாதிரி கொடுக்குறாங்க.
ம்.
அதனால் வந்து உங்களுக்கு பெருசாக வந்து இது இருக்காது, ஒரு இழப்பு வந்து ஏற்பட்டாலும் கூட பெருசான இழப்பு ஏற்படாது. இப்போ தமிழ் சினிமாவில் அந்த மாதிரியான ஒரு முயற்சியை டான் பிக்சர்ஸ்னு ஒரு நிறுவனம் தொடர்ந்துருக்காங்க.
ஓகே.
இந்த இட்லி கடை, பராசக்தி, சிம்பு நடிக்கக்கூடிய படங்கள், அப்புறம் அந்த இதய முரளி போன்ற படங்கள்லாம் தயாரிக்கிறாங்களே, அந்த நிறுவனம் வந்து இந்த ஸ்கீமுக்கு வந்திருக்காங்க.
இப்போ சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து பாதி சம்பளம் அட்வான்ஸ் மட்டும் வாங்கிட்டு நடிக்கிறார்.
ஷேர் பேசிஸ் தான். சிவகார்த்திகேயன், சிம்பு, அதர்வா, ஜெயம் ரவி எல்லாருமே அந்த அந்த பேசிஸில் தான் இப்போ டான் பிக்சர்ஸ் நடிக்கிறாங்க. உண்மையிலேயே இது வந்து ஒரு ஆரோக்கியமான விஷயம். தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போகிறதுக்கு உள்ள ஒரு நல்ல விஷயமாக தான் பார்க்கப்படுது.